Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சப்பாத்தி பூரிக்கு சைட் டிஷ்ஷான சன்னா மசாலா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அது கூட எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பிரியாணி இலை, பட்டை சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே அது கூட நம்ம பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நான் வந்து கொண்ட கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடலையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. குக்கரை மூடி போட்டு மூடிட்டு இதை ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நமக்கு சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற கடலையை நம்ம கரண்டியால் லைட்டாக 1-2 கடலையை லைட்டாக மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி சன்னா மசாலா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.